இன்று சேலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் எஸ் பாஸ்கர் திருமதி பி அருணா அவர்களின் அன்பு மகள் பி ஏ ரக்ஷனா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் மற்றும் எஸ் பாஸ்கர் அவர்களின் அன்பு மனைவி பி அருணா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள் குழந்தை பி ஏ ரட்சணா மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திருமதி அருணாமம் அவர்களுக்கும் மற்றும் திரு பாஸ்கர் சார் திருமதி அருணாமம் இவர்களின் மகள் ரக்ஷனா இருவருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தலைர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்